ஹாய் வீவர்ஸ், ஹாதியா ஆதியா ஒரு சாப்பாட்டு கடை. பெரியார் ரோட்டில் ஒரு பெரிய கலக்கலக்கிய பீஃப் பிரியாணி கடை. சில நாட்களாக காரணங்களுக்காக அந்த கடை மூடிடுச்சு. அதோட பிரான்ச்சு தான் இந்த பெரியார் ரோட் junction கிட்ட ஃபிஃப்டீன் ஐட்டம்ஸ்க்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் கொடுக்குறாங்க. நான் பார்த்த அதிசயம், ஆனந்தம், சாப்பாடு என்ன வெரைட்டிஸ் இருக்குதுன்றதை வந்து பார்க்குறப்ப ஆச்சரியமாயிடுச்சு. என்ன ஒரு இதுவாக இருந்தால் ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டெட் கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா, இந்த இடத்த வந்து சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே, ஆஃபீஸ் போகிறவங்க, வேலை செய்கிறவங்க எல்லாருமே பெரிய வரப்பிரசாதம் சொன்னால் ஆச்சரியம் படுறதுக்கு எதுவுமே கிடையாது. காரணம், குழம்பு நம்ம எடுத்தோம்னா மீன் குழம்பு இருக்குது, சிக்கன் குழம்பு இருக்குது, கருவாட்டு குழம்பு இருக்குது, சாம்பார் இருக்குது, ரசம் இருக்குது, பொரியல் இருக்குது, அப்பளம், ஊறுகாய் இருக்குது. இதை தவிர ஃபிஷ் ஃப்ரை இருக்குது, அதுக்கப்புறம் பீஃப் ஃப்ரை இருக்குது. ஸோ இது மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். ஐம்பது ரூபாய்க்கு அன்லிமிட்டடாக இந்த ஏரியாவில் கொடுக்குறோன்றது பெரிய பெரிய ஆச்சரியமானது. எந்த விதமான முகக்கோணலும் கிடையாது. என்ன ஆச்சரியம் என்னென்னா, ஃபஸ்ட் டைம் தான் அவங்க வந்துட்டு தட்டில் சாதம் போட்டு கொடுக்குறாங்க. குழம்பு எது வேணாலும் நம்ம வந்து பூந்து விளையாடலாம், அன்லிமிட்டெடு தான். சாப்பாடு எத்தனை முறை கேட்டாலும் அவங்க வந்து வஞ்சனம் இல்லாமல் கொடுத்துட்டே இருக்காங்க. இது எப்படி கட்டுப்படி ஆகுதுன்னு கேட்டால், நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கிறேன். எனக்கு உழைப்புனா என்னன்னு தெரியும், கடினம்னா என்ன தெரியும். லாபம்ன்றது பெரிய நோக்கமே கிடையாது. அடுத்தவங்கள வயிறார சாப்பிட வைக்கணும், அதுதான் என்னுடைய ஆசை. அதே நேரத்தில் இந்த சாதம் வீண் போகவும் கூடாது, வீணடிக்கவும் கூடாது. ஸோ இந்த மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட் இருக்கும். ஆனால் வந்து ஃப்ளெக்சிபிளாக தான் இருக்கும் ரேட்டு. ரசம் மணக்க மணக்க ரசம், சாம்பார், இது வந்து மீன் குழம்பு, இது வந்து சிக்கன் குழம்பு, இது வந்து கருவாட்டு குழம்பு. ஸோ இது மீன் ஃப்ரை. இன்றைக்கி வந்துட்டு பாருங்கள், மீன் ஃப்ரை வராங்க. ரெண்டு விதமான மீன் இருக்குது. ஸோ நான் இன்றைக்கி நான் சாப்பிட்டப்ப இருந்த மீன் வேறு, நீங்கள் சாப்பிட்றப்ப எந்த மீன் இருக்குன்னு தெரியாது. ஸோ மீன் கூட வந்து ஃப்ளெக்சிபிளான ரேட்டு தான், அடிஷ்னல் தான், இதில் வராது. பட் ஐம்பது ரூபாய்க்கு வந்துட்டு போதும் போதும் என்று சொல்கிற வரைக்கும் நம்மளை சாப்பிட வைப்பாங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு முகசுளிப்புன்றதே கிடையாது. எல்லாருமே சிரிச்சுட்டே இருப்பாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ சாப்பிடுங்க. ஒரு பொரியல் கூட இருக்கும். பீ இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் எல்லாருமே வந்துட்டு வாஞ்சையோடவும் சிரிப்போடவும் சந்தோஷத்தோடும் சாப்பிடக்கூடிய இடம் எதுன்னு சொன்னீங்கன்னா பெரியார் ரோடு இந்த ஜங்ஷன் பாலத்துக்கு கீழே இருக்கிற ஆதியா என்ற தள்ளுவண்டி கடை தான். அட்டகாசமான சுவையில் ஐம்பது ரூபாய்க்கு போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்ற மாதிரி வே போதும்லாம் சொல்ல மாட்டாங்க, எல்லாம் பூந்து விளாசி கட்டுறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வடக்கன்ஸ் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியத்தோடு இது பண்ணி பார்க்குறாங்க. இது தவிர அவங்கக்கிட்ட ஆம்லெட் கூட இருக்குது, எக்ஸ்ட்ராவாக இருக்குது, மீன் இருக்குது. பாருங்கள், எல்லாமே உழைப்பாளிகள். உழைப்பாளிகளுக்கு ஏற்ற உணவகம் இதுன்னு சொன்னேன்னா ஆச்சரியமானது. இந்த உழைப்பாளிகளுக்கு வந்து ஏன் நான் சொல்கிறேன்னு சொன்னேன்னா, பசி ருசி அறியாது. என்ன அந்த நேரத்துக்கு அவங்களால உழைப்பு பண்ணவங்களுக்கு வந்து சாதம் வந்துட்டு ஒரு பெரிய வரப்பிரசாதம். சாப்பாடு இருந்தால் தான் அவங்களால வந்து உழைக்கவே முடியும். பாருங்கள், இந்த ஜென்டில்மேன் சாப்பாடு வந்துட்டு சாம்பார் மீன் குழம்பு எடுத்து ஊற்றிக்கிறார் பாருங்கள். ஒரு பீட்ரூட் பொரியல், மீன் குழம்பு. திரும்ப சாப்பிட்ட பிறகு எது வேணால் எடுத்துக்கலாம். இவர் அப்பளம் எடுத்துக்கலாம், திருப்பி அப்பளம் பார்சல் டேக்கவே நிறைய போயிட்டே இருக்குது. அந்த உழைப்பாளிகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களுக்கு என்னென்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு சரீரத்தோட இந்த வலியோடு நம்ம வரோம், இந்த ஐம்பது ரூபாய்க்கு இந்த தாய் வந்துட்டு சிரித்த முகத்தோடு எங்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடு எங்கள் வீட்டு சாப்பாடு மாதிரி எங்கள் வீட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குன்றது வந்துட்டு இங்கே வர ரிப்பீட்டட் ஆடியன்ஸ், ரிப்பீட்டட் ஃபேன் பேஸில் இருக்கிறவங்க தான் வந்துட்டு இவங்கள ஊக்குவிக்கிறது. அதை வந்து தான் இவங்க வந்து பார்த்துட்டு லாபம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்தவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பித்தது தான் இந்த ஆதியா தள்ளுவண்டி கடை. ஸோ ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு விதமான ஐட்டம்ஸ் வந்து ஆட் ஆன் ஆகிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறப்ப இன்றைக்கி வந்து அவர் பேசல, ரூபன் தான் இதுக்கு வந்து இன்சார்ஜ். ரூபனுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால அவர் கூட பேச முடியல. ஆனால் இந்த அம்மாவும் அவங்க ஒய்ஃபும் தான் இன்றைக்கி இந்த கடை நடத்திட்டே இருக்கிறாங்க. பட் ஐம்பது ரூபாய்ன்றது வந்துட்டு ஒரு பெருமானமே கிடையாது. ஆனால் அவங்க கொடுக்குற வாஞ்சையும் இல்லாத அந்த சாப்பாடு, அந்த ருசி அலாதியானது. சுட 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 ஆவி பறக்க பறக்க கொடுக்குறாங்க இந்த ஐம்பது ரூபாய்க்கு. பாருங்க, வந்துட்டாங்க ஐயா, வந்துட்டாங்க ஐயா. இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற எல்லா வடக்கன்ஸ் நம்ம தமிழ் ஆள்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டு அடித்து பிடிச்சி ஒரு புடி பிடிக்கலான்ற சந்தத்தோட சிரிப்போடு வந்துட்டு சாப்பிட்றாங்க. ஒரு ஒருத்தர் வந்து சிரிப்பு தான். சிரிப்புன்னா என்ன விலைன்றதை வந்து இந்த இடத்துல கேட்குறது வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டு ஒரு ஜாலியான மூடில் வந்து இங்கே சாப்பிட்றது வந்துட்டு ஆச்சரியக்குறியாக இருந்துச்சு. காரணம் வந்துட்டு எல்லாருமே குரூப் குரூப்பாக வந்துட்டு சந்தோஷமாக சாப்பிட்டு போகிறாங்க. காரணம் என்னென்னு அவங்க சொல்கிறாங்க, இந்த அவங்க சாப்பாட்டுக்காக தான் ஏங்கிட்டு இருந்தாங்க. இந்த சாப்பாடு இந்த ருசியாக இருக்கிறதுனால அவங்க வந்தாங்கன்னா அப்படியே குரூப் குரூப்பாக வந்துகிட்டே இருப்பாங்க.
அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி சாப்பிட்றானுங்க, சிரிக்கிறானுங்க. என்னென்னு அந்த ஊர்லலாம் கிடைக்காதாம் இந்த மாதிரி இந்த ரேட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி. ரெண்டாவது வந்துட்டு இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்துட்டு உழைப்பாளிகள் மட்டுமே கிடையாது. அந்த பாதத்தை அந்த ஏரியாவை யாரெல்லாம் கிராஸ் பண்ணுறாங்களோ சாப்பாடு நேரத்துக்கு எல்லாருமே நின்று போய் சாப்பிட்டு போவாங்கங்க. அந்த அளவுக்கு கேரண்டியான ருசியான உணவு இந்த ஐம்பது ரூபாய் அன்லிமிட்டெடு. மறக்காமல் யாரெல்லாம் இந்த பக்கம் போகிறீங்களோ இந்த ஸ்பாட்டை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்துட்டு இது மாதிரி எந்த ஸ்பாட் உங்ககிட்ட நிறைய இருக்கோ, உங்கள் ஏரியாவில் இருக்கா, அதை கூட கன்வே பண்ணுங்கள். சேர்ந்து சாப்பிட்டுட்டு வீடியோ போடலாம். எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி, நிறை குறைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த கமெண்டை வந்து எடுத்துட்டு அடுத்த வாட்டி நல்ல வீடியோ போடுறதுக்கு நாங்கள் இது பண்ணுவோம். இது ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷன், ஒரு ப ஏழை பசங்களுக்கு வந்து டியூஷன் கற்றுக் கொடுக்கணுன்ற ஒரு நல்ல மோட்டிவில் தான் இந்த வீடியோ எடுக்கிறோம். ஃப்யூச்சரில் ரெண்டு மூணு குழந்தைங்கள அவங்கள தயார் பண்ணி அவங்கள ஒரு பட்டதாரி ஆக்குற வரைக்கும் அவங்களுக்கு பேக் போனாக இருந்து சப்போர்ட் பண்ணுன்றது தான் இந்த ஷார்ட்ஸ் டுடேவோடைய முதல் கடையாய கடமையாக இருக்குது. இது வரைக்கும் இருபத்தி மூணு வருஷங்களாக நாங்கள் இந்த டியூஷன் நடத்தியிருக்கோம். இதில் நூற்றி ஐம்பது குழந்தைகள் வந்து பட்டதாரி ஆகிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவி ஆயிருக்கு. ஸோ மக்களாக நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டுக்கு வந்து ரொம்ப நன்றி. மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்களால் தான் இந்த ஷார்ட்ஸ் டுடே இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. உங்கள் சப்போர்ட் இல்லைன்னா கிடையாது. ரெண்டாவது, ஒரு ஒரு இடத்த நாங்கள் தேடி கண்டுபிடிச்ச பிறகு குவாலிட்டி இருந்தால் தான் நாங்கள்.